ஆடி மாதம் ஆவணி மாதம் ரெண்டுமே பெண்களுக்கு உகந்தது தாங்க ஐயா. வீட்டுக்கு வராங்க ஒரு பெண்கள் உட்கார வச்சு தண்ணி கொடுத்துட்டு அடுத்து குங்கும சந்தனத்தை கொடுத்தோம்னாக்க அவங்க ஒரு கெட்ட எண்ணத்தோடு வரும்போதுமே நம்ம வீட்டில் தண்ணி குடிச்சிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து வைக்கும்போது அவங்களோட என்ன கெட்ட எண்ணங்களாக இருந்தாலும் அந்த இதுலேயே சரிப்பட்டு போயிடும். அதனால் முடிஞ்சளவு ஆறு மணிக்கு மேலே தலை சீவக்கூடாது. மகாலட்சுமி நூற்றி எட்டு இதில் இந்த சோப்பு சீப்பு கண்ணாடி அதில் இருக்குங்க. அந்த சீப்பில் வந்து முடி வைக்கக்கூடாது, முடிஞ்ச
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீப்பை சீவிட்டு அப்படியே முடியோட வச்சிடறாங்க.
வைக்கக்கூடாதுங்க. அது வந்து அதே ஒரு தரித்திரம்.
வைக்கக்கூடாது, தரித்திரம் தான்.
அதேமாரி பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாம் துணிமணிலாம் மடித்து வைக்கணுங்க ஐயா. இப்போ நிறையா பெண்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து பொருளாதாரம் இல்லை, கஷ்டப்படுறோம், அது படுறோம். வீடு துடைக்கையில் உப்பு போட்டு துடைக்கணும், பச்சை கற்பூரம் மஞ்சளை தெளித்து வாசலை தெளிக்கணும். அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்களோ அந்த வீட்டில் என்ன பண்ணணும்னா ராகு காலத்தில் ஏழு நாள் வரும். அந்த ராகு காலத்தில் வந்து ஏழு நாளுமே தொடர்ந்து
ஸ்பிரிச்சுவல் பாத் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு பரிகார செம்மல் திரு கலைமாறன் ஐயாவை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. சர்வமே ஜெயம் வெற்றி ஐயா. குருவே சரணம், குருவே துணை. ஐயா இந்த ஆடி முடிஞ்சு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெண்களுக்கான மாதம். ஆடி தாலி பறிக்க போடுறது இந்த விஷயம்லாம் வந்து பெண்களுக்கான உள்ளதுங்க ஐயா. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம், இந்த ரெண்டு மாதம் பெண்களுக்கு உள்ளது தாங்க ஐயா. ஆவணி மாதத்தில் என்ன பண்ணால் நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல பெண்கள், சுமங்கலி பெண்கள், அவங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா உட்கார வச்சு தண்ணி கொடுத்து ரெண்டாவது அடுத்து குங்கும சந்தனத்தை கொடுத்தோம்னாக்க நம்ம வீட்டில் வந்து திருமகள் குடியிருப்பான்னு திரும்ப தரித்திரமெல்லாம் விலகும் சுமங்கலி பெண்களுக்கு.
வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்கள்.
அதேமாரி அந்த பெண்கள் வந்துட்டாங்கன்னா அந்த குங்குமம் இதெல்லாம் கொடுக்கும்போது நிறையா விஷயம் வரப்படும். அவங்க ஒரு கெட்ட எண்ணத்தோடு வரும்போதுமே நம்ம வீட்டில் தண்ணி குடிச்சிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து வைக்கும்போது அவங்களோட என்ன கெட்ட எண்ணங்களாக இருந்தாலும் அந்த இதுலேயே சரிப்பட்டு போயிடும். அதை எப்பயுமே நம்ம என்ன பண்ணுறோம், மிதியண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து படிகார கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படிகார கல்லை வந்து கீழே போட்டுடலாம்.
ம்
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னாக்கா பெண்களை பொறுத்தளவு வந்து இந்த குங்குமம் சந்தனம் இதை கொடுக்கும்போது நிறையா விஷயத்தை இருக்குதுங்க. நம்ம வந்து ஒரு என் யாராக இருந்தாலும் பெண்கள் முடிஞ்ச அளவு தொண்ணூற்றொம்பது விழுக்காடு என்னென்னா பொட்டு இல்லாமல் போகக்கூடாது. நம்ம நம்ம ஐதீகம் என்னென்னா பொட்டு இல்லாமல் போனோம்னாலே ஒரு இது. ஏன் அந்த பூ பொட்டு எல்லாம் வைக்கணும்னா அந்த பெட்டில் அந்த பொட்டு இல்லைனாக்கா நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்களாம், பொட்டே இல்லாமல் மூதேவியாக இருக்குன்னு அவங்க முன்னோர்கள் பேசுவாங்களாம். அது பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ சண்டை சச்சரவு வீட்டில் இருந்தாலும் சரி தான், என்னதான் சண்டை போட்டாலும் வீட்டில் விட்டு வெளில வரும்போது மூஞ்சி கால் கழுவிட்டு அந்த பொட்டு வச்சுட்டு வரீங்க வெளியில். ஏன்னா அப்போ அந்த லட்சுமி கடாசம் நம்ம கூட வரும். அதேமாதிரி எந்த வீட்லேயும் பாருங்களேன், நல்லா சந்தோஷமாக இருக்க வீட்டில் பாருங்கள், பெண்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க வீட்டில் சகல ஐஸ்வர்யங்கள் சேரும். அக்கா யார் வந்தாலும் மோர் கொடுக்கணுங்க ஐயா, தண்ணி கொடுக்கணும், மோர் கொடுக்கணும். அதேமாதிரி முடியாதவங்க வயசானவங்க வராங்க பற்றியில் அவங்கள கூப்பிட்டு வச்சு அன்றைக்கி சாப்பாடு கொடுக்கணும், ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம செய்கிற பாவம் புண்ணியம் எல்லாமே வந்து அன்னதானத்தில் மட்டும்தான் இருக்குது. யாருக்கும் ஒரு ஒரு ரூபா பணம் கொடுத்தா கூட அதை ஜீரணமாகாது. ஆனால் ஒரு வேளை சாப்பாடு போட்டு வச்சுக்கலாம், அது ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோ பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அது பூரா வந்து இந்த அன்னத்தில் தான் ஏன் போகும். அதனால் அன்னதானம் பண்ணணுங்க சிறப்பு. எல்லார்ட்டையுமே சொல்லு, அன்னதானம் பண்ணுங்க முடிஞ்ச அளவு. கோயில் குளத்துக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, ஆனால் அதை முடிஞ்ச அளவு யாருக்காச்சும் ஒரு வாரத்துக்கு ஒரு ஆளுக்காக சாப்பாடு கொடுங்க. அப்போ இல்லை ஒரு எறும்புத்தில் போய் கொஞ்சிட்டு அரிசி அள்ளி போடலாம், அது ஒரு அன்னதானம் மாதிரி தான். அதேமாரி மேக்ஸிமம் இந்த ஆடு மாட்டுகளுக்கு கொடுக்குற பசுமாட்டுக்கெல்லாம் டெய்லி இப்போ என்ன நம்ம ஏதாவது முக்கியமான வேலைக்கு போகல என்னென்னா பசுமாட்டுக்கு போகல ஒரு ம வாழைப்பழம் வாங்கி கொண்டா கொடுத்துட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த பசுமாட்டுகிட்ட வாழைப்பழத்தை கொடுத்துட்டு அது தொட்டு கும்பிட்டு போனாலே சரியாயிரும். ஏன்னா எல்லா இதுவுமே வந்து கோமாதாவில் தான் இருக்குது. நம்மளோட தெய்வங்கள் அனைத்துமே குலதெய்வ வழிபாடு எப்படியோ அதேமாதிரி கோமாதா வழிபாடு முக்கியம் ஐயா. ஆறு மணிக்கு மேலே தலை சீவக்கூடாது அப்படின்னு தாங்க.
ம்
அப்புறம் வந்து என்னன்னாக்கா ஆறு மணிக்கு மேலே வந்து யாருக்கும் இந்த உப்பு மிளகா புளி இது வீட்டில் விட்டு வெளில கொடுக்கக்கூடாது.
அது உண்மையா?
உண்மைதாங்க ஐயா. உப்பு மிளகா புளி எதுவுமே தண்ணியை கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளை விட்டு நம்ம லட்சுமி அன்னைக்கு வெளில போகுதுன்னு அர்த்தம், திருமகளோடது. அதனால் அதை கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி பெண்களை பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு ஆறு மணிக்கு மேலே தலை சீவக்கூடாது. சீப்பில் வந்து மகாலட்சுமி நூற்றி எட்டுல இந்த சோப்பு சீப்பு கண்ணாடி அதில் இருக்குங்க. அந்த சீப்பில் வந்து முடி வைக்கக்கூடாது, முடி வைக்கக்கூடாதுங்க.
பார்த்தீங்கன்னா சீப்பை சீவிட்டு அப்படியே முடியோடய வச்சிட்றாங்க, வைக்கக்கூடாது, தரித்திரம் தான்.
அது வந்து அது ஒரு தரித்திரம். அதேமாரி பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாம் துணிமணியெல்லாம் மடித்து வைக்கணுங்க ஐயா.
ம் அதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. ஏன்னா
அதே வந்து ஏன்னா துணிமணியை மடித்து வைக்காம இருந்தாலும் சீதேவி மூதேவி நம்ம இது நம்ம குளித்தோம்னா எப்படி முதுவை தொட துவட்டணும் அப்படின்னு அந்த காலத்துல எல்லாம் இது சொல்கிறோம். அது வந்து பின்னாடி துவைக்கல மூதேவி, முன்னாடி துடைச்சா சீதேவி. அது மாரி தாங்க ஐயா. முடிஞ்ச அளவு என்னன்னாக்கா துணிமணியெல்லாம் மடித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீடை சுத்தபத்தம் வச்சுக்கிட்டாலும் ஐஸ்வர்யம் ஐயா. இப்போ நிறையா பெண்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து பொருளாதாரம் இல்லை, கஷ்டப்படுறோம், அது படுறோம்னா மேக்ஸிமம் வந்து என்ன வீடு துடைக்கையில் உப்பு போட்டு துடைக்கணும், பச்சை கற்பூரத்தை வாங்கிதுங்கணும். அதேமாரி பச்சை கற்பூரம் மஞ்சளை தெளித்து வாசலை தெளிக்கணும். இந்த மாதிரி விஷயத்தை பண்ணாலே ஒரு சில இது மஜ்னுன்னு ஒரு இது இருக்கும், நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதை வாங்கி எங்கேயா ஒரு இடத்துல லைட்டை தெளிச்சு வச்சோன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நறுமணமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை வாங்கி நம்ம நறுமணத்துக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா சவாதை வச்சுக்கலாம். வீட்டுக்கு செண்டு வாங்க முடியாங்க, நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தானே சவாதெல்லாம், அதை வாங்கி வச்சுக்கலாங்க ஐயா. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா வீட்டு எப்போ நறுமணமாக இருக்கணும். காலையில் ஏஞ்சோன்னா ஒரு பத்தி கொளுத்தி வச்சிடணும். பத்தியை ஒன்றா ஏற்றி ஒரு சாம்பிராணி கொளுத்தி வச்சிடணும், ரொம்ப நல்லதுங்க ஐயா.
சரிங்க ஐயா, இப்போ பூஜை அறையில் காலையில் விளக்கேற்றணுமா இல்லை மாலையில் விளக்கேற்றினா சிறந்ததா?
ம் ஐயா அவங்க காலைல பிரம்ம முகூர்த்தம் ஏற்றுறது நல்லது. அதேமாதிரி சாயங்கால நேரத்தில் ஏற்றுறது. ஏன்னா இப்போ வேலைக்கு போகிறதுனால சில பேர் எல்லாமே காலையிலே சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. மாலை நேரத்தில் இருக்க இல்லை பெண்கள் வெளி கோயிலுக்கு மட்டும் போகிறாங்க, வீட்டில் வந்து விளக்கேற்றுறது கிடையாது. அதுமாதிரி பண்ணக்கூடாது, கட்டாயம் வீட்டில் விளக்கேற்றணும். எந்த வீட்டில் ரொம்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்களோ அந்த வீட்டில் என்ன பண்ணணும்னா ராகு காலத்தில் ஏழு நாள் வரும். அந்த ராகு காலத்தில் வந்து ஏழு நாளுமே தொடர்ந்து சூடத்தை ஏற்றுனாங்கன்னா ஓரளவு நிவர்த்தி ஆகுங்க ஐயா. சூடத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். வா டெய்லி ராகு காலம் வருது. அமாவாசை இந்த பௌர்ணமி ஆரம்பிச்சுன்னா அமாவாசை வரை ஏற்றுங்க. உங்களுக்கு ஓரளவு பிரச்சனைக்கு சால்வ் ஆகிறதுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலர்லாம் வந்து குடியக்கார கணவராக இருப்பாங்க, அந்த நேரத்தில் கஷ்டப்படுறாங்களே, அவங்களாம் என்ன பண்ணணும்னாக்க வராகிய மண்ணை விடாமல் தொட்டு கும்பிட்டு இருந்தாங்கன்னாக்கா நிறைய மாறுதல் ஏற்படுறதுக்கு. அவங்க என்ன பண்ணால் நார்த்தங்காய் உப்பில் வச்ச நார்த்தங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து சரக்கு அடிக்கிறவங்களுக்கு வந்து காலைல ஏஞ்சோடனே ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்த பிறகு அந்த நார்த்தங்காய் ஒரு பீஸ் கொடுத்தாங்கன்னா போதும். ஒரு பதினஞ்சு நாள் கொடுத்தாங்கன்னா அப்புறம் குடிக்கிறதே மறந்துடுவாங்க. அது நிறைய பேர் நம்ம இதில் பண்ண நிறைய பேர் சொல்லி நடந்திருக்குங்க. அதே மாதிரி நார்த்தங்காய் கொடுத்தாலும் நிறையா குடிக்காமல் இருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சரக்கு அடித்தாலும் ஒமட்டிட்டு வந்துடும். அது மாதிரிலாம் நிறையா பண்ணுங்க. பெண்களுக்கு நிறைய இந்த ஆடி மாதம் ஆவணி மாதங்க ஐயா நிறையா பெண்கள் வந்து நிறையா விஷயத்தை வந்து அலட்சியம் பண்ணுறாங்க. அது ஒரு சிலர் நிறையா சூட்சமத்தை தெரிஞ்சவங்க நல்லா இருக்காங்க. சூட்சமம் தெரியாதவங்க என்ன பண்ணுறேன்னாக்கா அது மாதிரி அதேமாதிரி வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுல வந்து நகை அடை வைக்கக்கூடாது.
ம்
மெயின் விஷயம் பெண்களை பொறுத்தளவு அது நகை அடை வைக்கிறது நிப்பாட்டுங்க. அது நகை அடை வச்சாலே பிரச்சனைகள் நிறையா ஏற்படும்.
ம்
அதேமாதிரி நகை அடை வச்சு திருப்பினா செய்தான். அந்த திருப்பும்போது கொண்டு வந்து உப்பு இதில் தண்ணியை வச்சு உப்பு போட்டு கொஞ்சம் விட்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து கொஞ்சம் நேரம் சாமி மாடத்தில் வச்சுட்டு எடுத்து போட்டுக்கிட்டால் நல்லது.
அதை வாஷ் பண்ணிவிட்டு, ஓ அதை நேரடியாக அப்படியே கொண்டு போகக்கூடாதுங்களா?
அப்படியே கொண்டு நம்ம போடக்கூடாது நம்ம உடம்புல, திரும்பவும் அதே மாதிரி போயிடும்.
திரும்ப அவங்களுக்கே போயிடும்.
அதனால் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கழுவிட்டு நெகட்டிவ் எனர்ஜி போனதுக்கு பிறகு நம்ம வந்து வா சாமி ரூமில் வைக்கணும்ல, அதனால் வந்து அடுத்து வைக்க மாட்டோம்.
ஓ அதை நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியாகிடும்.
முடிஞ்சளவு வைக்கிறது தவிர்த்துக்கலாம் நம்ம அதில். அதுமாதிரி பண்ணிக்கலாம் ஐயா ஒரு சில விஷயம். அதேமாதிரி பெண்களை பொறுத்தளவு நிறையா மாற்றத்தை பண்ணி என்ன இதில் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு கோயிலில் வந்து வெல்லம் வித்தை வாங்கி முத நாளே வச்சிடணும். முத நாள் வச்சு மறுநாள் எடுத்துகிட்டு போகணும். அதுமாதிரி எடுத்துகிட்டு போனால் ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை போகணும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி போகணும். மெயின் விஷயம் அதான் ஐயா. அதேமாதிரி நம்ம வந்து முடிஞ்சளவு எல்லாம் பாருங்கள், முடிஞ்சளவு வந்து சாமி மலைக்கு போகிறது ரொம்ப நல்லதுங்க ஐயா.
ம்.
இந்த ஆறு படை போகிறது சாமி மலைக்கு போகிறது ரொம்ப சிறப்பு.
என்ன காரணம் சாமிமலை?
ஆறு படையோட சாமி மலை தான் அந்த ஆறு படையோட பவர் வந்து அதில் இருக்குங்க. அறுபது மாதம் தமிழ் மாதம் அந்த அறுபது படி கட்டிருக்கு சாமி மலையில்.
ம். ஓ,
அதான் அதோட சிறப்பு. எப்படி திருச்செந்தூரில் எப்படி பௌர்ணமி போய் தங்குறோம், அதோட பவர் ரெண்டு மடங்கு வந்து இங்கே சாமி மலையில் இருக்குது.
சுவாமிமலையில்.
இந்த ஆறு படையில் உள்ள பவர் வந்து சாமி மலையில் இருக்குது. அது என்னன்னாக்கா ரொம்ப நம்ம சாமி மலைக்கு போகிறதுல திருச்செந்தூர் பழனி அது மாதிரி நம்ம இதாக இருக்கிறதுனால போகிறது. சாமி மலைக்கு போனால் ரொம்ப நல்லதுங்கய்யா. மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சாமிக்கு வந்து இந்த குழந்தை இல்லாத வேண்டிக்கிட்டாங்கன்னு நிறையா அது மாதிரி நடக்குது. இப்போ நம்ம அதுமாதிரி சொல்லி நிறைய பேருக்கு நான் சக்ஸஸ் ஆகிருக்கியா.
ம்.
அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. பார்த்துக்கணும். பெண்களை பொறுத்தளவு இந்த ரெண்டு மாதம் நல்லது. இந்த மாதம் ஆடி மாதம் முடிஞ்சிச்சு.
ம்.
ஆவணி மாதத்தில் பெண்கள் நிறையா கோயிலுக்கு போங்க, நிறைய விஷயத்த பண்ணுங்க, தானம் தர்மம் பண்ணுங்க, அதே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க ஐயா. பிள்ளைங்க வந்து பேச்சு கேட்கல அப்படின்னாக்கா என்ன பண்ணுறீங்கனாக்கா சிவன் கோயிலுக்கு கூப்பிட்டு போங்க, சாமி கும்பிட்டு வந்து பையன் பையனா பொண்ணும் யாராக இருந்தாலும் வடக்கு பார்க்க உட்கார சொல்லி அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொன்னீங்கன்னாக்க அந்த சொல் பேச்சு கேட்க ஆரம்பிக்கும் அந்த பிள்ளை.
சரிங்க ஐயா. இப்போ வயதான சுமங்கலி பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
வயதான சுமங்கலி பெண்களுக்கு என்ன பண்ணால், ஒரு வயதான சுமங்கலி பெண்கள் வராங்கன்னா அவங்களுக்கு மருதாணி கொடுக்கணும். அதேமாதிரி வந்து நம்மளால் முடிஞ்ச பூ, ஒரு முளை பூவும் ச மருதாணி இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த இளம் தம்பதியாக இருக்காங்களா அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்க வந்து முதியோராக இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும், ரொம்ப நல்லது. நார்மலாக வந்ததுங்கிற அந்த சுமங்கலி பெண்கள் வரும்போது அந்த பெண்கள் மதிக்கணும். அதை மதித்தாலே போதும். இன்றைக்கி நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு இதாக நினைக்கிறாங்க. அது மாதிரி நினைக்க வேண்டாம். எல்லாம் எல்லாமே நம்ம நம்ம அம்மா அந்த மாதிரி நினைங்க, தப்பு இல்லை. எனக்கு இப்போ ரீசெண்டாக கூட இப்போ அந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அம்மா கேட்டாங்க, எங்கள் மாமியார் அது மாதிரி பண்ணுறாங்க இது மாதிரி பண்ணுறாங்கன்னு. அந்த அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா உங்கள் மாமியார் உங்கள் அம்மாவை எப்படியோ அது மாதிரி நினைங்க, அந்த அம்மாவுக்கு என்ன சொல்லுதோ அதுக்கு என்ன இதை செய்யக்கூடாதுங்கிறதோ அதை செய்யுங்க, அந்த அம்மாவுக்கு செஞ்சு கொடுங்க, அதை செய்ய சாப்பாடு உங்கள் அம்மா மாதிரி பார்த்துங்க, அவங்க அம்மா மாதிரி இந்த அம்மா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி ஆயிருங்க அப்படின்னு. அதுமாதிரி இந்த அம்மா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ இப்போ ஒரு மாதமாச்சு அந்த அம்மா சொல்லி இப்போ அந்த அம்மா மாமியார் மருமகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதான் சொல்கிறாங்க, ஐயா இப்போ வந்து எங்கள் மாமியார் சொல்கிறத நான் கேட்குறேன், எங்கள் மாமியார் இப்போ என்ன சொல்லுதோ நான் கேட்குறேன், இப்போ எதுவாக இருந்தாலும் எங்கள் மாமியார் என்கிட்ட சொல்லி தான் என்கிட்ட கேட்குறாங்க, அந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைலாம் நல்லா போய்த்துங்க ஐயா, பிரச்சனை கிடையாது அப்படின்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு. ஐயா என்ன பண்ணணும்னா என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஐயா அம்மா ஒன்றும் தேவையில்ல, உங்கள் உங்கள் ஊர்லேயே எங்கே துர்க்கையம்மன் கோயில் வராகியம்மன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க, அது சரியாயிரும் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே போல் வயதான பெண்மணிகளை வந்து நம்ம மதிக்கணும்னு சொல்கிறீங்க. மதித்து அவங்களுக்கு செஞ்சோம்னா அந்த தரித்திரமாக நீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆ, பெண்கள் வந்து தினந்தோறும் தலைக்கு குளிக்கலாமா?
ஐயா, உங்கள் உடல் சார்ந்த ஐயா.
ம்.
அது எப்படின்னாக்கா வந்து பாய்த்தீட்டு இருக்கக்கூடாது மெயினாகங்கிறாங்கன்னா, பாய்த்தீட்டு இல்லைன்னாக்கா அவங்க தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த கோயிலுக்கு என்னன்னு பண்ணலாம். அதேமாரி கோவிலில் சாமி கும்பிடு அதெல்லாம் தலை குளிக்கணும்னு கேட்டால், ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு தலைவலி வந்து சைனஸ் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது. அதேமாதிரி சைனஸ் பிரச்சனை பெண்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரச மரத்தடிக்கு விநாயகர் கோயிலுக்கு போங்க, அதில் போய் காலைல ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் பாருங்கள், வீசிங் பிரச்சனை பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு.
இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு வந்து பொறுமையாக இந்த ஆடி மாதத்தில் பெண்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சியாக சொன்னீங்க. பெண்கள் எப்படி இருக்கணும் வீட்டில், எப்படி இருந்தால் தரித்திரம் நீங்கும், எப்படி இருந்தால் செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சரிங்க.
எங்கள் சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்புறம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் ஐயா.
குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க.